சில குட்டீஸ் வாங்க, நம்ம இந்த வீடியோவில் 4th standard work sheet book தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லெசனுக்குரிய practice book தான் page no 4. இந்த புக்கை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இல்லைன்னா மேம்க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்புகிறேன். குறிலை நெடிலாக மாற்றுக. குறில் நெடில், ஷார்ட் சவுண்ட், லாங் சவுண்ட். ஓகேவா? இப்போது நீங்கள் குறிலை நெடிலாக மாற்றணும்னா என்ன பண்ணுறதுன்னா, இந்த முதல் எழுத்து பக்கத்தில் துணைக்கால் சேர்க்கும் பொழுது அது நெடிலாக மாறும். இப்போ பாருங்கள், பல் பால், பல் பால். இந்த ஒரு துணைக்கால் மூலயமா அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே மாறிப்போச்சு. இப்போ பல்னா நம்மளுடைய பற்கள், டீத்து. பால்னா மில்க், நம்ம குடிக்கிறது. அவ பாருங்க, ஒரே ஒரு துணைக்காலால் அந்த அர்த்தமே மாறிப்போச்சு. அடுத்து பாருங்க, மலை, மாலை, மாலை. ஓகேவா? கம்பு, காம்பு, காம்பு. அலை. இப்போ வந்து என்ன பண்ணீங்கன்னா, மேம் நீங்கள் குறியில வந்து நெடில மாத்திரனா பக்கத்தில் துணைக்கால் சேர்க்கணும்னு சொன்னீங்க. இப்போது அலை வந்தது. நிறைய குழந்தைங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆ போட்டு துணைக்கால் போட்டு இப்படி எழுதுவாங்க. இது முற்றிலும் தவறு. ஓகேவா? இப்போ ஆ சவுண்டு வந்து குறில், இதுக்கு நெடில் சவுண்டு என்ன? ஆ. அப்போ ஆ இருக்கும் பொழுது, உயிரெழுத்துக்கள் இருக்கும் பொழுது அது நெடிலாக மாற்றும் பொழுது இந்த மாதிரி தான் மாற்றணுமே தவிர்த்து இந்த மாதிரி துணைக்கால் போடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அலை வந்து என்னவா மாறும்? ஆலை. அதே மாதிரி பாருங்க, விடு. இங்கேயும் அதே தப்பு தான் பண்ணுவாங்க. வி போட்டுட்டு துணைக்கால் போடுவாங்க, தவறு. வீக்கு வந்து நெடில் என்னது? வி. ஓகேவா? வீடு. அப்போ வீடுனா என்ன? விடு, லீவ் பண்ணுன்னு அர்த்தம். அப்போ வீடுனா ஹோம். வீடுனா என்னதுமா? ஹோம். படி, பாடி. கடை, காடை. மேம் கூட சொல்லிட்டே எழுதுங்க. கடை, காடை. கம்பு. அகெயின் ரெண்டு வாட்டி வந்திருக்கு இல்லையா? அப்போ நம்ம வேற வார்த்தை எழுதிக்கலாமா? கரம்னு எழுதிக்கலாமா? கரம், காரம், காரம். அடி, ஆடி. Very good. குடை, கூடை. இப்படி தான் எழுதணும். இந்த மாதிரி எழுதலாமா? கூ போட்டு துணைக்கால் போடலாமா? தவறு, போடக்கூடாது. சரியா? வடை, வாடை. ஓகே, நான் இங்கே வந்து இந்த மாதிரி எழுதி காமிச்சிருக்கேன். இங்கே இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. நான் மேம் இப்போ டெஸ்ட்டு கொடுக்குறேன், நீங்கள் எழுதி பார்க்குறீங்களா? என்ன எழுதலாம்? நில், சாரி நிலம். செகண்ட் ஒன் மனம். தேர்ட் ஒன் இது டெஸ்ட்டு. நீங்கள் எழுதிட்டு மேம்க்கு எனக்கு எழுதி அனுப்பணும். இந்த இடத்துல நீங்கள் எழுதுங்க. ஓகேவா? மனம், வரம், வரம்னா பிளெஸ்ஸிங்ஸு. தரம், கலை. சிக்ஸ்த்து மடம். செவன்த் ஒன் கல். எயித் ஒன் முடி, நரை. 10th one நடு, வடு. ஓகேவா? இதை நீங்கள் அப்படியே டெஸ்ட்டாக எழுதி மேம்க்கு வந்து அமுச்சு வைங்க. நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். Thank you children. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.